வணக்கம். இப்போ T N P S C group one current அஃபேர்ஸ்க்கான தேசிய CURENT AFFAIRS எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிறத சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ தேசிய CURENT AFFAIRS அப்படின்னா மத்திய அரசின் மூலமாக, அதாவது மத்திய அரசால் நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகள் பத்தி எதெல்லாம் கொஸ்டின்ஸ் அதிகமாக கேட்பாங்க, எந்த பாயிண்ட் அதிகமாக கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, எந்த பாயிண்ட்ல கொஸ்டின்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்போ பார்க்க போறோம். அதுல ஃபர்ஸ்ட் என்னென்ன இருக்கு, முக்கியமான ஈவெண்ட்ஸ் எல்லாம் என்னென்ன இருக்கு, அதான் தேசிய CURENT AFFAIRS, அதில் பத்தி பார்க்க போறோம். அதுல ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா தூத்வாணி அப்படிங்கிறத பத்தி சொல்றாங்க. தூத்வாணி அப்படின்னா என்ன அப்படின்னா இந்தியாவின் முதல் பால் பண்ணைகள் தொடர்பான, இது சம்பந்தமான பால் பண்ணைகள் தொடர்பான சமுதாய வானொலி அப்படின்னு சொல்றாங்க. இந்தியாவின் முதல் பால் பண்ணைகள் தொடர்பான சமுதாய வானொலி, அதாவது India's first dairy community radio அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு பேர் தான் தூத் வாணி அப்படின்னு சொல்றாங்க. இதை எங்க அறிமுகப்படுத்துனாங்க, எந்த மாநிலத்துல அறிமுகப்படுத்துனாங்கன்னு கேட்பாங்க. அதாவது சமுதாய வானொலி ஆன தூத்வாணி எந்த மாநிலத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னு கேட்டா ஆன்சர் வந்து குஜராத். இன்ட்ரடியூஸ்ட் இன் குஜராத், குஜராத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். இப்ப தூத்வாணினா ஃபர்ஸ்ட் சமுதாய வானொலி, பால் பண்ணை தொழிலாளர்களுக்கான சமுதாய வானொலி, டைரி கம்யூனிட்டி ரேடியோ அப்படின்னு சொல்லுவாங்க. அது இந்தியாவின் முதல் அப்படின்னால கொஸ்டின் கேட்பாங்க. இப்ப அடுத்து என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியாஸ் ஃபர்ஸ்ட் கம்யூனிட்டி மியூசியம் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. இந்தியாவின் இந்தியாஸ் ஃபர்ஸ்ட் கம்யூனிட்டி மியூசியம் எங்க இருக்கு அப்படின்னா இந்தியாவின் முதல் சமுதாய அருங்காட்சியகம் எந்த மாநிலத்தில் இருக்கு அப்படின்னா லடாக். லடாக்ங்கிறது ஒரு யூனியன் பிரதேசம், யூனியன் டெரிட்டரின்னு சொல்றாங்க. Ladakh Ladakh union territory, union டெரிட்டரியில லே டிஸ்ட்ரிக்ட், லேக் மாவட்டம் அப்படின்னு சொல்றாங்க. இங்கிலீஷ்ல லேக் டிஸ்ட்ரிக்ட், தமிழ்ல லேக் மாவட்டத்துல கியா சசோமா கிராமத்தில் அமைக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்றாங்க. கியா சசோமா, கியா சசோமா கிராமத்துல வில்லேஜ்ல அமைக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்றாங்க. அதாவது இந்தியாவின் சமுதாய அருங்காட்சியகம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கம்யூனிட்டி மியூசியம். அட India's first community museum established in எங்க எங்க இன்ட்ரடியூஸ்ட் இன் எங்க எந்த மாநிலத்துல? யூடி யூடி லடாக் யூனியன் டெரிட்டரியில கியாமா கியா சமோஸ் சசோமா கியா சசோமா அப்படிங்கிற வில்லேஜ்ல அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா world largest and highest tunnel அப்படின்னு சொல்லலாம். World largest and highest tunnel, உலகின் நீளமான உயரமான சுரங்கப்பாதை பத்தி பாக்குறோம். இது ரீசெண்டா நியூஸ்ல வந்திருக்கு. இது மோஸ்ட்லி எங்க இருக்கு அப்படின்னா ஹிமாச்சல் பிரதேசல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அதை பத்தி டீட்டெயிலா என்ன கேட்கறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் ஒன் அப்படின்னாவே நம்ம டீட்டெயிலா கொஞ்சம் படிச்சிருக்கணும். அதுல எப்படி வேணாலும் கொஸ்டின் கேட்பாங்க. கொஸ்டின் எப்படி கேட்டாலும் நம்மளால அட்டன் பண்ற லெவலுக்கு நம்ம படிக்கணும். ஓகேங்களா? அப்போ உலகின் நீளமான உயரமான சுரங்கப்பாதை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நடைமுறைக்கு வருது அப்படிங்கிறாங்க. அதான் ஹிமாச்சல் பிரதேசல மோஸ்ட் ஆஃப் the பகுதி இருக்குன்னு சொல்றாங்க. அது சிங்குலா பாஸ், சிங்குலா கணவாயில இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சிங்குலா கணவாய் மோஸ்ட்லா எங்க கவர் ஆகுது அப்படின்னா சிங்குலா கணவாய். இது எந்தெந்த அந்த சுரங்கப்பாதை எந்த ரெண்டு இடத்தை கனெக்ட் பண்ணுது அப்படின்னா பெட்வீன் இல்ல connects between Zanskar valley in Ladakh, Zanskar valley அப்படின்னு சொல்றாங்க. Zanskar valley in Ladakh and Lahaul valley in Himachal Pradesh, and Lahaul valley and Lahaul valley in Himachal Pradesh சொல்றாங்க. Lahaul valley in Himachal Pradesh, Zanskar valley in Ladakh and Lahaul valley in Himachal Pradesh சொல்றாங்க. அப்ப இந்த ரெண்டு இடத்துல கவர் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. என்னது? உலகின் நீளமான உயரமான சுரங்கப்பாதை. உலகின் நீளமான உயரமான சுரங்கப்பாதை ஜான்ஸ்கர் பள்ளத்தாக்கு லடாக்ல இருக்கு. அதுல இருந்து லாகவுல் பள்ளத்தாக்கு ஹிமாச்சல் வரைக்கும் போகுது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இதோட உயரம் கடல் மட்டத்திலிருந்து எவ்வளவு உயரத்துல இருக்கு, அட் சீ லெவல்ல இருந்து எவ்வளவு உயரத்தில் உள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா பதினாறாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ஃபீட்னு சொல்றாங்க. பதினாறாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ஃபீட் ஹைட்னு சொல்றாங்க உயரம். நீளம் எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம்னா நாலு புள்ளி இருபத்தஞ்சு கிலோமீட்டர். நீளம் பார்த்தோம் அப்படின்னா நாலு புள்ளி இருபத்தஞ்சு கிலோமீட்டர். ஓகேவா? அடுத்து வந்து வேக்யூம் பேஸ்டு சீவர் சிஸ்டம், இந்தியாவின் முதல், இந்தியா ஃபர்ஸ்ட்னு சொல்றாங்க. இந்தியாவின் முதல் வேக்யூம் பேஸ்டு சீவர் சிஸ்டம் எங்க அறிமுகப்படுத்தப்பட்டது? தமிழ்ல இந்தியாவின் முதல் வெற்றிட அடிப்படையிலான சாக்கடை அமைப்பு எந்த மாநிலத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா the city of Taj Mahal, ஆக்ராவில் அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. ஆக்ரா, ஆக்ரா எந்த மாநிலத்தில் இருக்கு? உத்தரப்பிரதேசம். அப்படியே what is what question கேட்பாங்க. உத்தரப்பிரதேசம், அதாவது வேக்யூம் பேஸ்டு சீவர் சிஸ்டம், வெற்றிட அடிப்படையிலான சாக்கடை அமைப்பு, வெற்றிட அடிப்படையிலான சாக்கடை இந்த சிட்டி ஆஃப் தமிழ் தாஜ்மஹால்ல அறிமுகப்படுத்திருக்காங்க. அதாவது India first vacuum based sewer system, இந்தியாவின் முதல் வெற்றிட அடிப்படையிலான சாக்கடை அமைப்பு உத்தரப்பிரதேச மாநிலம் ஆக்ராவில் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஓகேவா? இதுல முக்கியமான இது பார்த்திருக்கோம். நம்ம அடுத்து என்ன கண்டினியூ பண்ணி என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அடுத்து இந்தியாவின் முதல் கையடக்க கூரை அமைப்பு, India first portable solar rooftop system எங்க இருந்துச்சு, எங்க ஆரம்பிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்பாங்க. அதாவது இந்தியாவில் முதல் கையடக்க கூரை அமைப்பு, India first portable solar rooftop. இது வந்து என்வாயர்மெண்டல் என்வாயர்மெண்டல் ரிலீஃபா, அதாவது பொல்யூஷன் இல்லாம சோலார் கூரை அமைப்பு மூலமா எங்க அமைக்கப்பட்டது அப்படின்னா குஜராத் காந்தி நகர்ல, குஜராத்ல உள்ள காந்தி நகர்ல அமைக்கப்பட்டது. அப்போ அங்க ஒரு கோயில் இருக்கு. கோயில் வந்து சுவாமி நாராயணன் டெம்பிள், சுவாமி நாராயணன் டெம்பிள். அதுல வந்து இந்தியாவின் முதல் கையடக்க கையடக்க சிறியதாக கையடக்க கூரை அமைப்பு அமைக்கப்பட்டது. அதாவது India first portable solar rooftop.
எந்த மாநிலத்தில் அமைக்கப்பட்டதுன்னு கேட்பாங்க. அடுத்து நெக்ஸ்ட் ஆர்கா ஆஹார் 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 two thousand twenty two campaign அப்படின்னா என்னன்னு கேட்பாங்க. ஆகார் அப்படின்னா ஆசியாவின் மிகப்பெரிய உணவு மற்றும் விருந்தோம்பல் கண்காட்சி, அதுதான் ஆஹார் அப்படின்னு சொல்றாங்க. ஆகார்னா ஆசியாவின் மிகப்பெரிய உணவு மற்றும் விருந்தோம்பல் கண்காட்சி, Asia's biggest international food and food and hospitality fair அப்படின்னு சொல்றாங்க. அது Asia's biggest international food and hospitality fair. இது எங்க நடந்துச்சு அப்படின்னா நியூ டெல்லியில நடந்துச்சுன்னு சொல்றாங்க. எங்க நடந்துச்சு அப்படின்னா நியூ டெல்லி, புதுடெல்லி. கேட்பாங்க ஆஹார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எந்த மாநிலத்தில் நடைபெற்றது அப்படின்னா நியூ டெல்லி ஆன்சர். புரியுதுங்களா? இப்படி what is what question கேட்பாங்க. அடுத்து India's first pure green hydrogen plant, India's first pure green hydrogen plant, தமிழ்ல இந்தியாவின் முதலாவது தூய ஹைட்ரஜன் உற்பத்தி ஆலை எங்க அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னா அசாம் மாநிலத்தில் ஜோர்காட்டில் அமைக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்றாங்க. அசாம் மாநிலத்தில் ஜோர்காட்டில். இது வந்து ninety nine point nine nine percentage தூய்மையானதுன்னு சொல்றாங்க. இது ninety nine point nine nine percentage தூய்மையான ஹைட்ரஜன் சொல்றாங்க. அஸ்ஸாம் மாநிலத்தில் அமைக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. பை இந்தியன் ஆயில் லிமிடெட் மூலமா அமைக்கப்பட்டது. பை யாரால் அமைக்கப்பட்டது? By oil India, Indian ஆயில்னா oil India நிறுவனத்தின் மூலமாக அமைக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. அதாவது இந்தியா இந்தியாவின் முதல் தூய ஹைட்ரஜன் ஆலை, ஹைட்ரஜன் உற்பத்தி ஆலை அஸ்ஸாமின் ஜோர்காட்டில் அமைக்கப்பட்டது. அடுத்த டாபிக் என்ன பார்க்கலாம்னா National Tribal Freedom Fighters Museum. National Tribal Freedom Fighter Museum தமிழ்ல தேசிய பழங்குடியினர் தேசிய பழங்குடியினர் விடுதலை போராட்ட அருங்காட்சியகம் எந்த மாநிலத்தில் சமீபத்தில் நிறுவப்பட்டது அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. அப்போ தேசிய பழங்குடியினர் விடுதலை போராட்ட அருங்காட்சியகம் அப்படின்னா ஜார்க்கண்ட்ல அமைக்கப்பட்டது. ஜார்க்கண்டில் மொத்தம் பத்து ஸ்டேட்ல அமைக்கப்பட போறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் ஸ்டேட் பழங்குடியினர் அருங்காட்சியகம் அமைத்த ஃபர்ஸ்ட் ஸ்டேட் எது அப்படின்னா ஜார்க்கண்ட். ஜார்க்கண்ட் சொல்றாங்க, ஜார்க்கண்ட் சொல்லலாம். அடுத்து ஓக்லா அப்படின்னா என்ன அப்படின்னா, ஓக்லா அப்படின்னா ஆசியாவிலேயே மிகப்பெரிய கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம். ஆசியாவிலேயே மிகப்பெரிய கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம், அதான் ஏசியாஸ் லார்ஜஸ்ட் சீவரேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ட்னு சொல்லுவாங்க. Asia's largest sewerage treatment plant treatment plant சொல்றாங்க. இது எங்க அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நியூ டெல்லியில் அமைக்கப்பட்டுள்ளது. எங்க அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா நியூ டெல்லியில் அமைக்கப்பட்டது, புது டெல்லியில் அமைக்கப்பட்டுள்ளது. அடுத்து Global Centre for Traditional Medicine, Global Centre for Traditional Medicine, அதாவது பாரம்பரிய மருந்துகளுக்கான முதல் சர்வதேச மையம். பாரம்பரிய மருந்துகளுக்கான முதல் சர்வதேச மையம் குஜராத்தில் அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்றாங்க. பாரம்பரிய மருந்துகளுக்கான முதல் சர்வதேச மையம் குஜராத்தில் அமைக்கப்பட்டுள்ளது சொல்றாங்க. Global medicine Global Centre for Traditional Medicine, அந்த ட்ரெடிஷ்னல் மெடிசின் பழங்கால மருந்துகள் எல்லாமே பாதுகாக்கிறதுக்காக அந்த மெடிசின் சென்டர் அமைக்கப்பட்டது எந்த மாநிலத்தில் அப்படின்னா குஜராத்ல. ஏன்னா வாட் சொல்ல கேட்பாங்க, இந்தியாவின் முதல், இந்தியா ஃபர்ஸ்ட், இந்தியாவில் முதல் அமைக்கப்பட்டது இந்த கேம்பெயின், இதெல்லாமே கேட்பாங்க. இதெல்லாமே தேசிய நடப்பு நிகழ்வுகள் முக்கியமானது. ஓகேங்களா? இப்போ இங்க ஆஹா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ பார்த்தோம், இங்க ஓக்லா அப்படிங்கிறது பார்த்தோம். இதுல ஆசியாவின் மிகப்பெரிய கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் சொல்றாங்க. இது எல்லாமே கொஞ்சம் முக்கியமானதுதான். ஓகேங்களா? இப்ப இதே மாதிரி நீங்க அடுத்தடுத்த மாசத்துக்கும் எல்லாமே பார்த்துட்டு எல்லாமே தொகுத்து எழுதி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க ரெக்கார்ட் பண்ணி வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி படிச்சீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி திரும்ப திரும்ப கேட்டோம்னா ஒரு ரெண்டு டைம் கேட்டாவே ஈஸியாக ஞாபகத்துக்கு வந்துடும். ஓகேங்களா? இப்போ லாஸ்ட் செவன் மந்த் எக்ஸாமுக்கு முன்னாடி லாஸ்ட் செவன் மந்த் நல்லா ஃபாலோ பண்ணி படிச்சோம்னா ஈஸியா படிச்சிடலாம். அடுத்து இந்தியாவின் முதலாவது கார்பன் சமநிலை பஞ்சாயத்து, அதாவது இந்தியாஸ் ஃபர்ஸ்ட், அதாவது இந்தியாஸ் ஃபர்ஸ்ட் அப்படின்னா இந்தியாவின் முதலாவது கார்பன் சமநிலை பஞ்சாயத்து, கார்பன் நியூட்ரல் பஞ்சாயத்து எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. எந்த பஞ்சாயத்துக்கு அவார்டு கொடுத்தாங்க அப்படின்னு கேட்பாங்க. அதாவது ஜம்மு காஷ்மீர்ல உள்ள பாலி பஞ்சாயத்து அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப ஜம்மு காஷ்மீர் வந்து யூனியன் டெரிட்டரியா இருக்கு, யூடிஸ் யூடிஸா இருக்கு, யூனியன் டெரிட்டரி. அப்போ இந்தியாவின் முதலாவது கார்பன் சமநிலை பஞ்சாயத்து ஜம்மு காஷ்மீர்ல உள்ள பாலி பஞ்சாயத்துன்னு சொல்லலாம். அடுத்து இந்தியாவின் முதல் மரபணு வங்கி திட்டம், first India's first gene bank programme எப்போ கொண்டு எதுக்காக கொண்டு வரப்பட்டாங்க? ஜீன் பேங்க் ப்ரோக்ராம் கொண்டு வராங்க, ப்ரோக்ராம் கொண்டு வராங்க. ஃபர்ஸ்ட் ஜீன் பேங்க் ப்ரோக்ராம் முதல் மரபணு வங்கி திட்டம் பல்லுயிர் பாதுகாப்பிற்காக அழைக்கப்பட்டது. ஃபார் பயோடைவர்சிட்டி கன்சர்வேஷன் சொல்றாங்க. ஃபார் பயோடைவர்சிட்டி கன்சர்வேஷன் மகாராஷ்டிரால இருந்து கொண்டு வரப்பட்டதுன்னு சொல்றாங்க. மகாராஷ்டிரால ஃபார் பயோடைவர்சிட்டி கன்சர்வேஷன் மகாராஷ்டிராவில் first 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 gene bank அறிமுகப்படுத்துறாங்க. எதுக்காக அறிமுகப்படுத்துறாங்க? பல்லுயிர் பாதுகாப்பிற்காக அறிமுகப்படுத்தப்பட்டது, ஃபார் பயோடைவர்சிட்டி கன்சர்வேஷன். அப்போ ஃபர்ஸ்ட் ஜீன் பேங்க் அப்படின்னா மகாராஷ்டிரா மாநிலம் தான் ஆன்சர். அடுத்து என்ன பார்க்கலாம்னா country's first district with library in each village. ஒவ்வொரு கிராமத்திலும் ஒவ்வொரு கிராமத்திலும் நூலகத்தை கொண்டுள்ள இந்தியாவின் முதல் மாவட்டம், இந்தியாவின் முதல் மாவட்டம் என்ற பெருமையை எந்த மாவட்டம் பெற்றிருக்கு அப்படின்னா ஜமத், அதாவது ஜாம்தாரா அப்படிங்கிற மாவட்டம். இது எங்க இருக்கு அப்படின்னா ஜார்க்கண்ட்ல இருக்கு. ஜாம்தாரா என்கிற மாவட்டம் ஜார்க்கண்ட்ல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஜாம்தாரா அதாவது country's first district with library in country's first district in library country's first district with library in each village. Each village பத்தி எதுல இருக்கு? ஜாம்தாரா இன் ஜார்க்கண்ட் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஜாம்தாரா மாவட்டம் தான் ஆன்சர். ஓகேங்களா? அது என்ன சொல்றாங்கன்னா ஒவ்வொரு கிராமத்திலையும் நூலகம் அமைக்கப்பட்ட முதல் மாவட்டம் ஜாம்தாரா மாவட்டம். அடுத்து பிரதான் மந்திரி சங்கிரஹாலயா, இங்கிலீஷ்ல தான் பிரதான் மந்திரி சங்கிரஹாலயா அப்படிங்கிறது. அதாவது இந்திய பிரதமர்களின் அருங்காட்சியகம் சொல்றாங்க. இதுக்கு பேர் என்ன அப்படின்னா இந்திய பிரதமர்களின் அருங்காட்சியகம் சொல்றாங்க.
இந்திய பிரதமர்களின் அருங்காட்சியகம், அதாவது இந்தியா பிரைம் மினிஸ்டர்ஸ் மியூசியம் சொல்லலாம். இந்தியன் பிரைம் மினிஸ்டர்ஸ் மியூசியம் சொல்லலாம். இது எங்க அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னா நியூ டெல்லியில் அமைக்கப்பட்டது, புதுடெல்லியில் அமைக்கப்பட்டுள்ளது. அதாவது பிரதான் மந்திரி சங்கிரஹாலயா அப்படிங்கிறது. அடுத்து ஹெலினா, ஹெலினா பத்தி பார்க்க போறோம். ஹெலிகாப்டர் பேஸ்டு நாக் அப்படின்னு சொல்றாங்க. ஹெலிகாப்டர் பேஸ்டு நாக்னு சொல்றாங்க. அதாவது ஹெலிகாப்டரில் பயன்படுத்தக்கூடிய ஒரு பீரங்கி ஏவுகணை, பீரங்கி எதிர்ப்பு ஏவுகணை அப்படின்னு சொல்லலாம். ஹெலிகாப்டரில் பயன்படுத்தக்கூடியது ஹெலினா பீரங்கி எதிர்ப்பு ஏவுகணை. இது எங்க ரீசெண்டா டெஸ்ட் பண்றாங்க, எதனால இது நியூஸ்ல வந்துச்சு அப்படின்னா சக்சஸ்ஃபுல்லி டெஸ்டட் இன் பொக்ரான். பொக்ரான் வந்து ராஜஸ்தான்ல இருக்கு, பொக்ரான்ல டெஸ்ட் பண்ணப்பட்டது. சக்சஸ்ஃபுல்லி டெஸ்டட் இன் பொக்ரான் சொல்றாங்க. பொக்ரான் வந்து ராஜஸ்தான்ல இருக்கு. அதான் ஹெலினா பத்தி. அடுத்து பினாகா மார்க் ஒன் அப்படின்னா என்ன? பினாகா மார்க் ஒன் அப்படின்னா பினாகா மார்க் ஒன் பூனேவில் உள்ள ராணுவ ஆராய்ச்சி மையம், ஆர்ஓ ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம். ராணுவ ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம்னா டிஆர்டிஓன்னு சொல்லுவாங்க. Defence research and developmental organisation அப்படின்னு சொல்லுவாங்க. இது எங்க இருக்கு அப்படின்னா பூனேல இருக்கு, மகாராஷ்டிராவில் உள்ள பூனேல இருக்கு. பூனேல இந்த பினாகா மார்க் ஒன் வந்து பரிசோதனை செய்யப்பட்டது ரீசெண்டா, அதனால இது நியூஸ்ல வந்திருக்குன்னு சொல்றாங்க. உள்நாட்டிலே தயாரிக்கப்பட்ட ஒரு மிசைல் சொல்லுவாங்க. இது உள்நாட்டிலே தயாரிக்கப்பட்டது. இதாங்க இப்போ ஏப்ரல் மந்த் பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் மந்த் பொறுத்த வரைக்கும் தேசிய நியூஸ்ல முக்கியமான நியூஸஸ் எல்லாம் சொல்லியாச்சு. இது மாதிரி நீங்க ஒவ்வொரு மந்த்தும் நீங்க கலெக்ட் பண்ணி படிச்சீங்க அப்படின்னா அடுத்தடுத்த வீடியோஸ்ல ஒவ்வொரு மந்த் பத்தி நம்ம கொடுப்போம். அதெல்லாம் படிச்சதுக்கு அப்புறம் நம்ம ஈஸியா எல்லாத்தையும் கோத்ரூ பண்ணி தேசிய நியூஸ் மட்டும், தேசிய CURENT AFFAIRS மட்டும், தேசிய நடப்பு நிகழ்வுகள் மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணி படிச்சோம் அப்படின்னா ஈஸியா நம்ம மார்க் வாங்கிடலாம். எப்படி கொஸ்டின் கேட்டாலும் ஈஸியா, தெரியாத கொஸ்டினாலும் ஈஸியா நம்ம அட்டன் பண்ணிடலாம். இதாங்க முக்கியமானது. அடுத்து இதுல இருக்கக்கூடிய சிறப் மிகச்சிறந்த விருதுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஏப்ரல் இருபத்தி ரெண்டுல கொடுக்கப்பட்ட விருதுகள் பத்தி பார்க்கலாம். அப்புறம் சயின்ஸ் அண்ட் டெக் பத்தி பார்க்கலாம், அப்பாயின்மெண்ட்ஸ் பத்தி பார்க்கலாம். அடுத்தது இதுல நம்ம சயின்ஸ் அண்ட் டெக் அப்பாயின்மெண்ட்ஸ் பத்தி பார்க்கலாம்.